மக்களே, இந்த வீடியோ நம்ம என்ன பேச போகிறோம்னா, விஜய் அண்ணா ஒரு அற்புதமான ஒரு வேலையை பார்த்துருக்காருங்க. ஒரு நல்ல பாலத்தை தமிழக மக்களுக்கு எடுத்திருக்காங்க. நான் அடித்து சொல்கிறேன், இந்த பிரச்சனைக்கு நான் பல தலைவர்களோட அறிக்கையை பார்த்தேன். எனக்கு இந்த தெளிவு எந்த அரசியல் தலைவர்கிட்டமே இல்லை. ஒரு மேன், ஒன்லி ஒன் மேன், அது விஜய் அண்ணா மட்டும்தான். விஜய் அண்ணா அந்த வேலையை பார்த்ததை நான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம பேச வேண்டிய டாப்பிக்கே வேறு. ஆனால் அண்ணா இவ்வளோ தூரம் இறங்கி இந்த வேலையை பார்த்தோன்னா இதை தாண்டி வேறு என்னத்தை பேசணும் அப்படிங்கிற ஒரு டைரக்ஷன் வரும்போது அந்த விஷயத்தை தள்ளி வச்சுட்டு இந்த விஷயத்தை பேசுகிறோம். நேற்றைய தினமே நம்ம வீடியோவில் ஒன்று சொல்லியிருந்தோம், அனைத்து கட்சி கூட்டத்தில் தவெக அரசியல் முரண்பாடுகளை கலந்து பங்கேற்கும் அப்படிங்கிற ஒரு சவால் விடுத்திருந்தோம். அந்த வகையில் தவெக இன்னைக்கு கூட்டத்தில் பங்கேற்றிருக்கு. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்தோம்னா, அந்த தொகுதி வரையறையில் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகையை ஒரு காரணியாக வச்சு இந்த வேலையை பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆர்குமெண்ட்டை நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக முன் வச்சிருந்தோம். ஆனால் விஜய் அண்ணா வேற ஒரு டைமென்ஷன், வேற ஒரு ஆங்கிளை, வேற ஒரு அரசியல் பாடத்தை எனக்கு சொல்லி கொடுத்தார். எப்படிப்பா அந்த மனுஷன் இப்படி யோசிக்கிறார் அப்படிங்கிறது தான் நமக்கு தோணுது. ரொம்ப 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 கரெக்டான ஆங்கிள் இதுவாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தெளிவு எனக்கு கிடச்சிருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது இந்த வீடியோவில் நான் பேசுறதுக்கே. ஏன்னா அவ்வளவு பெரிய பிரச்சனையை ரொம்ப அழகாக அண்ணா சால்வ் பண்ணிட்டாரு. அவ்வளவு பெரிய அரசியல் பாடத்தை அண்ணா எடுத்திருக்காங்க. இந்த அரசியல் பாடத்தை எனக்கு பார்த்த பிறகு அண்ணா தலைவராக தெரிகிறார். என்ன இருந்தாலும் எனக்கு அண்ணா அண்ணா தான். அதனால வீடியோ நீர்களுமே அண்ணாங்கிற வார்த்தையை தான் நான் பயன்படுத்த போகிறேன். ஸோ விஜய் அண்ணா எனக்கு சொல்லிக் கொடுத்த இந்த தொகுதி வரையறை சம்பந்தப்பட்ட அந்த அரசியல் பாடத்தை நான் பொதுவெளியில் முடிந்தளவு என்னால் முடிந்தளவு சுருக்கமாகவும் தெளிவாகவும் கடத்தணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா அந்த அறிக்கையை பார்த்துட்டு சில பேர் கொஞ்சம் விஷயம்லாம் புரியலன்னு சொல்லியிருந்தாங்க. அத்தனை பேருக்கும் புரியும் வகையில் அண்ணா இதை பற்றி தான் நம்மளை பேசணும்னு சொல்லி ஹேஷ்டேக் போட்டு இதை ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் தலைமையோட உத்தரவு காரணமாக இந்த வேலையை நம்ம ஒரு பேசு பொருளாகவே உருவாக்குறோம். ஸோ அண்ணா இதை பேசணும்னு ஆசைப்படுறாரு. நம்மளும் அண்ணா பேசுனதோட இதில் வேற எந்த நல்ல விஷயங்களும் கிடையாது. அவ்வளவு அற்புதமாகவே அவரே பேசியிருக்கார். அவர் என்ன பேசியிருக்கார் அப்படிங்கிறத ஈச் அண்ட் எவ்ரி பாயிண்ட் சுலபமாகவும் தெளிவாகவும் இந்த வீடியோவில் எளிமையாக பேசலாம். ஒன் பை ஒன்னா தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களை, நம்ம எல்லாரும் எதை பற்றி பேச போகிறோம்னா தொகுதி வரையறை அப்படிங்கிற பற்றி தான் பேச போகிறோம். தொகுதி மறுவரையறை அப்படிங்கிறதான் பேச போகிறோம். இது என்னடா புது பிரச்சனையாக இருக்குது அரசியல் களத்தில் அப்படின்னு சொல்லி தெரியாதவங்களுக்கு ஒரு சுருக்கமாக இதோட வரலாறு சொல்லிடுறேன். தெரிஞ்சவங்க இந்த ஏரியா கூட ஸ்கிப் பண்ணி கடந்து போயிருங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சுதந்திரம் வாங்கிட்டோம். சுதந்திரம் வாங்கிட்டு 1951, 61, 71 தொடர்ச்சி என்ன பண்ணுறோம்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறோம். இந்த கணக்கெடுப்பு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எத்தனை மக்கள் இருக்காங்களோ அவங்கள ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா பிரதிநிதிகளை நம்ம உருவாக்கணும். 10 லட்சம் பேருக்கு ஒரு ஆள், 5 லட்சம் பேருக்கு ஒரு ஆளுன்னு சொல்லி ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எம்பிக்களோட தொகுதியும் எம்எல்ஏக்களோட தொகுதியும் நம்ம மாற்றி அமைச்சுக்கிட்டே இருக்கோம் நம்மளுடைய அரசியல் களத்தில். ஸோ 1951, 61, 71 பண்ணும்போது என்ன பண்ணுறோம்னா 51, 61 அதிகமாகுது, 71 இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அதிகமாகிற மாதிரி இருக்குது. ஸோ தொடர்ச்சியாக மக்கள் தொகை அதிகமாகிக்கிட்டே இருக்கும்போது மக்கள் பிரதிநிதிகள் அதிகமாகிட்டே போகும்போது இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியாதா, ஏறிக்கிட்டே போனால் என்னதான் ஆகுறது இந்தியா அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான முடிவை அங்கே இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் இருந்து அரசியல் தலைவர்கள் எடுக்கிறாங்க.
1971 மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாங்க. அது அடிப்படையில் தொகுதி வரையறை செய்யப்படல. அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா ஸ்டாப் பண்ணுவோம், அடுத்த 25 வருஷம் நம்மளோட கோல் என்னவா இருக்குன்னா மக்கள் தொகையை குறைக்கிறத நோக்கி வேலை பார்ப்போம் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. ஸோ தொடர்ச்சியாக அந்த முடிவை அத்தனை தலைவர்களுமே ஏற்றுக்கிறாங்க. ஏற்றுக்கிட்டு தொடர்ச்சியாக இந்தியாவில் மக்கள் தொகையை குறைக்கக்கூடிய வேலையை பார்க்குறாங்க. தென்னிந்தியா ஒரு பக்கம் பார்க்குது, வட இந்தியா ஒரு பக்கம் பார்க்குறாங்க. ஸோ 2001 பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான முடிவு. அப்பையும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க. அப்பையும் தொகுதி வரையறை பண்ணணும்ல. அப்போ என்ன சொல்றாங்க, இன்னும் 25 வருஷத்துக்கு இதை அதிகப்படுத்துவோம், இப்போதைக்கு பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி அடுத்த 25 வருஷத்துக்கு அதிகப்படுத்துறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 2026 அப்படிங்கிறது தொகுதி வரையறையானது மீண்டும் செய்யப்படக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கு. இந்த ஆண்டில் இது நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் தமிழ்நாடு இந்த இடத்துல அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கு. இந்த கூட்டத்தோட முக்கியத்துவம் கருதி தான் தவெக இங்கே பங்கேற்குது. என்னப்பா எனக்கு புரியல, அதான் 50 வருஷம் மாற்றிட்டாங்க, போய் கலந்துக்க வேண்டியதானே, மாற்ற வேண்டியதானே, பண்ண வேண்டியதானு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்களோட கோல் என்னவா இருந்துச்சு, மக்கள் தொகையை குறைக்கணுங்கிறது தானே அவங்களோட கோலாக இருந்துச்சு. ஆனால் இந்த வேலையை தென்னிந்தியாக்கள் சூப்பராக பார்த்துருக்காங்க. தென்னிந்தியாக்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகையை எவ்வளவு முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணியிருக்காங்க. ஆனால் வட இந்தியா பார்த்தீங்கன்னா மக்கள் தொகையை கம்மி பண்ணவே இல்லை. சில மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அப்போது நமக்கு கொடுத்த ஒரு கோலை நாங்கள் சரியாக பார்த்துருக்கோம், அவங்க சரியாக பார்க்கல. அப்போ 2026 மக்கள் தொகையை அடிப்படையாக வச்சு நீங்கள் தொகுதி வரையறை செஞ்சீங்கன்னா நாங்கள் பாதிக்கப்படுவோமா மாட்டோமா? எங்களுடைய எம்பி தொகுதிகள் குறையுமா குறையாதா? ஸோ நான் சரியாக வேலை பார்த்ததுனால எனக்கு எம்பி தொகுதி குறையும், அவன் வேலையே பார்க்காதனால அவனுக்கு எம்பி தொகுதி அதிகமாக இருக்கும். இது எப்படி சரியான நீதியாக இருக்குமா அப்படிங்கிறதான் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தோட கோர் ஐடியா. இந்த கூட்டத்தோட முக்கியத்துவம் கருதி தான் தவெக அந்த கூட்டத்தில் பங்கேற்குது. ஓகே, பங்கேற்று மண்டே ஆட்டிட்டு வர்றதுக்கும் மிச்சர் சாப்பிட்றதுக்கும் இந்த கூட்டத்துக்கு தவெக போகுதுன்னு நினச்சிங்கன்னா கிடையாது. இந்த கூட்டத்தோட திருப்புமுனை முடிவை தவெக எடுத்திருக்கு. விஜய் அண்ணா தன்னுடைய முடிவை 5 பக்கமாக தன்னுடைய சோசியல் வலைதள பக்கத்தில், சாரி சோசியல் மீடியாவில் போட்டிருக்கார். சோசியல் வலைதள பக்கம் என்ன தமிழ்னே தெரில, சோசியல் மீடியாவில் போட்டிருக்கார். ஸோ சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா அவருடைய ஆங்கிள் அத்தனையுமே படித்து பார்த்தபோது தலைவன் தலைவன் தாயா, இப்படி ஒரு அறிக்கை எந்த ஒரு அரசியல் தலைவன்ட்டுமே வராதியா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. விஜய் அண்ணா என்ன மிக முக்கியமான முடிவு எடுத்திருக்காருன்னா, அப்படியே ஸ்டாப் பண்ணு, அதிகரிக்கவே வேணாம், கம்மி பண்ணவும் வேணாம். இதுதான் விஜய் அண்ணாவோட முடிவை சுருக்கமாக சொல்லணும்னா இதான் பாயிண்ட். என்னப்பா அண்ணன் இப்படி ஒரு விஷயத்த சொல்கிறாருன்னா அண்ணன் எவ்வளோ டீப்பாக யோசிக்கிறார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல எக்ஸாம்பிள். அண்ணா என்ன சொல்கிறாருன்னா, இப்போ அமித்ஷா வந்து தமிழகத்துக்கு வந்தார். வந்து அவரோட வருகையில் என்ன சொன்னாங்கன்னா, விகிதாச்சார அடிப்படையில் பண்ணுவோம், மக்கள் பிரதிநிதித்துவ அடிப்படையில் நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னார். ஆனால் இது எனக்கு நம்புற மாதிரி இல்லை. ஏன்னா நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஓட்டுக்கு ஒரு வேல்யூ அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. இப்போ தமிழ்நாட்டில் 5 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி சீட் இருந்துச்சுன்னா ஆந்திராவில் 10 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி சீட் இருக்க முடியாது. கர்நாடகாவில் 20 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி சீட் இருக்க முடியாது. மக்கள் தொகை அடிப்படையில் மட்டும்தான் அந்த எம்பி சீட்டுகள் அத்தனையுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய அரசியலமைப்பு கூறுது. ஸோ மக்கள் தொகையை ஒரு காரணியாக எடுத்துக்க மாட்டோம். விகிதாச்சாரம் அது இது எது சொன்னாலும் மக்கள் தொகை அப்படிங்கிறது இங்கே மேஜர் ரோல் ஆக போகுது இந்த தொகுதி வரையறை சம்மந்தப்பட்ட விஷயத்தில். ஸோ அதை நம்மளால் தவிர்க்க முடியாது அப்படிங்கிறது அண்ணாவோட மொதல் ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அண்ணா சொல்லும்போது, இப்போது 543 பேர் இருக்காங்க. இந்த 543 பேரும் நாடாளுமன்றத்தில் முழுமையாக பேசுறதுக்கு சரியான நேரம் இருக்கா அப்படிங்கிறத முதல்ல யோசிச்சு பாருங்க. கேள்வி நேரத்தில் அவங்களால கேள்விகளை கேட்க முடியுதா? ஜீரோ நேரத்தில் பேச டைம் இருக்கா? தனிநபர் மசோதா எத்தனை மசோதா விவாதிக்கப்படுது? கவன ஈர்ப்பு மசோதா எவ்வளவு மசோதாக்கள் பேசப்படுது? இல்லை ஒரு மசோதாவை ஆளும் கட்சி கொண்டு வந்துனா அந்த மசோதா மீதான விவாதத்தில் எத்தனை உறுப்பினர்களுக்கு அங்கே பேச வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வியை அண்ணா கேட்கிறார். ஸோ நல்லா யோசிச்சு பார்த்தா இல்லையே, வாய்ப்பு கிடைக்கல தான். 543 பேரை வச்சே பெரிய லெவலில் மக்களவை நடத்த முடியல, சரியாக ஹேண்டில் பண்ண முடியல, நேரத்தை சரியாக பகிர்ந்து கொடுக்க முடியல. இந்த பிரச்சனை இந்தியாவில் இருக்கான்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த பிரச்சனை இந்தியாவில் நிதர்சனமாக இருக்குது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அதாவது மக்கள் தொகை, மக்கள் பிரதிநிதிகளை அதிகப்படுத்துறது மூலமாக ஒரு ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியுங்கிறது முட்டாள்தனமான வாதம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு அண்ணா. ரெண்டாவது என்ன சொல்றாருன்னா, மக்களோட போராட்டம் அத்தனை பேருமே எங்களுடைய பிரதிநிதிகளை அதிகப்படுத்துங்க அப்படிங்கிற போராட்டம் எந்த மக்களுமே செய்யலை. மக்களோட போராட்டங்கள் எப்படி இருக்குன்னா விலைவாசி உயர்வு, கல்வி, சாலை, குடிநீர், இதை நோக்கிய போராட்டமாக தான் மக்களோட போராட்டம் இருக்கு. மக்கள் பிரதிநிதிகள் அப்படிங்கிறது இங்க விவாதிக்கக்கூடிய தலைப்பே கிடையாது. அதனால நான் என்ன சொல்றேன்னா 543 பேரை வச்சே நம்மளால ஒழுங்கா நடத்த முடியல, அவ்வளவு இந்த க்ரௌடை வச்சே நம்மளால நாடாளுமன்றத்தை சரியா ஹேண்டில் பண்ண முடியல. ஸோ இந்த க்ரௌட் இல்லாமல் இன்னும் ஒரு 888 பேரை கொண்டு வந்து சேர்த்தீங்கன்னா இது எப்படி சரியான நாடாளுமன்றமாக இருக்கும்? கூச்சல், குழப்பம், அமளி மட்டும்தான் அதில் இருக்குமே தவிர நம்ம அந்த மக்களை அடையக்கூடிய அந்த பிரதிநிதித்துவத்தை நம்ம சரி பண்ணுற நம்மளுடைய இலக்குக்கு நம்ம வேற ஏதோ பக்கம் போகிற மாதிரி இருக்கும். அதனால நான் என்ன சொல்கிறேன்னா 543 பேரே போதும், இதோட ஃப்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. அதே நேரத்தில் மாநிலங்களவையில் சில திருத்தங்களை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் அண்ணா கொடுக்குறாங்க. அது கூட நம்ம செப்பரேட்டாக விவாதிப்போம். ஸோ மக்களவையில் பார்த்தீங்கன்னா 543 பேரை தாண்டி நீங்கள் அதிகமாக இன்னும் பிரதிநிதிகளை அதிகப்படுத்துனதுனால அவங்க இந்த மக்களை ரிப்ரசன்ட் பண்ணுற மாதிரி இந்த நாடாளுமன்றத்தில் பேசுவாங்க அப்படிங்கிறது ஒரு நகைச்சுவையான விவாதம் அப்படிங்கிறத அண்ணா சொல்லாமல் சொல்கிறாங்க. இவங்களுக்கு காரு, இவங்களுக்கு பங்களா, இவங்களுக்கு செலவுன்னு சொல்லி தேவையற்ற முரண்பாடுகள் தான் இது உருவாக்கும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறாங்க. அண்ணா என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜி அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்னும் சுலபமாக ஒரு மக்கள் பிரதிநிதி மக்களை அணுகிறதுக்கு ஏராளமான வழிகள் இருக்கு. ஸோ இதை சுலபப்படுத்த இன்னொரு ஒரு நபரை இங்கே கொண்டு வரணுங்கிற அவசியம் கிடையாது. இருக்கிற நபர்களை வச்சே சரியா இங்கே நம்மளால ஒரு 50 வருஷமா ஹேண்டில் பண்ண முடியல அப்படிங்கிறதான் நடைமுறை யதார்த்தம் அப்படிங்கிற விஷயத்த சொல்றார். ஸோ இது ஜனநாயகத்துக்கு ஆபத்தான்னு கேட்டிங்கன்னா 50 வருஷம் ஆபத்தை தானே கொடுத்தீங்க ஒரு ஜனநாயகத்துக்கு, இன்னும் கூடுதலாக ஆபத்து கொடுக்கறதுல எந்த தவறும் கிடையாது அப்படிங்கிற ஒரு ஆர்குமெண்ட்டை அண்ணா முன்வைக்கிறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நான் சொல்ற ஐடியா உலகத்திலே நம்ம தான் ஃபர்ஸ்ட் பண்ண போறோம்லாம் கிடையாது. அமெரிக்காவில் இது செயல்பாட்டில் இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரீஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படியே நிப்பாட்டி வச்சிருவாங்க. இதை அதிகப்படுத்தவே மாட்டாங்க, குறைக்கவும் மாட்டாங்க. இந்த ஃப்ரீஸ் அப்படிங்கிறது அமெரிக்காவில் ஆல்ரெடி நடைமுறையில் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அண்ணா சொல்றாரு. ஸோ இந்த தொகுதி வரையறை அப்படிங்கிற விஷயம் தேவையில்லாத ஆணி அப்படிங்கிறத அண்ணா சொல்ல வர்றது. ஏன்னா தொகுதி வரையறை செஞ்சு எந்த புண்ணியமும் கிடையாது. இங்கே நாடாளுமன்றம் முழுமையாக இயங்குதான்னு சொல்லி கேட்டிங்கன்னா முழுமையாக இயங்குறதே கிடையாது. ஒரு தொகுதியில் ஒரு நபரை எலெக்ட் பண்ணி பாராளுமன்றத்துக்கு அனுப்புறது, அந்த பாராளுமன்றத்தில் அவர் போய் பேசுறதுக்கு தான் பாராளுமன்றத்தில் அனுப்புறாங்க. பேசி அவங்க தொகுதி சார்ந்த நல்ல விஷயங்களை மக்களோட கருத்துக்களை நாடாளுமன்றத்தை வலியுறுத்துறதுக்கு தான் அவர் போறாரு.
543 பேரை வச்சே நாடாளுமன்றத்தை ஒழுங்காக நடத்த முடியல, கூடுதலாக 888 பேரை வச்சு நீங்கள் என்னத்தை சாதிக்க போறீங்க அப்படிங்கிறதான் அண்ணாவோட பிரதானமான கேள்வி. மக்கள் வரிப்பண வேஸ்ட்டை தாண்டி இதில் வேற எதுவுமே கிடையாது. மக்களை இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அடைய முடியலன்னா நவீன யுகத்தில் அடையிறதுக்கு பல வழி இருக்கு, அடைய முடிஞ்சால் அடைஞ்சிடலாம் அப்படிங்கிறதான் அண்ணா சொல்கிற சுலபமான வாதம். ஸோ அதை தாண்டி ஜனநாயகத்தை வலுப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி பிஜேபி ஒத்த காலில் இருந்துச்சுன்னா இந்த 4 விஷயத்தை செய்ய ஜனநாயகம் கண்டிப்பாக வலுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி 4 ஐடியாவை கொடுத்து தன்னுடைய அறிக்கையை முடிக்கிறார். ஸோ தேர்தல் நடத்தும் அலுவலர் இருக்கார்ல, தேர்தல் ஆணையர், இவரை பார்த்தீங்கன்னா ஒருமித்த கருத்து அடிப்படையில் செயல்படுத்துங்க. நீங்கள் நினைக்கிறவரை நீங்கள் தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கக்கூடிய குழு எப்படி இருக்குன்னா, பிரதமர் இருக்காரு, பிரதமரோட அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒரு சகா இருக்காரு, எதிர்க்கட்சி தலைவர் இருக்காரு. இப்போ 3 ஓட்டு இருக்கு. பிரதமர் யாரை சொல்றாரோ அவரோட அமைச்சர் அவருக்கு தான் ஓட்டு போடுவார். எதிர்க்கட்சி தலைவரோட அந்த ஓட்டானது இங்கே நிராகரிக்கப்படும். ஸோ 2:1 பிரதமர் யாரை நினைக்கிறாரோ அவர் தான் தேர்தல் நடத்தும் அலுவலராக தேர்தல் ஆணையராக இருக்காரு. இங்கே நான் என்ன சொல்றேன்னா, ஒருமித்த கருத்து அடிப்படையில் எதிர்க்கட்சிகள், அதாவது எதிர்க்கட்சியோட தலைவர், பிரதமர், உச்சநீதிமன்ற நீதிபதி, இவங்க 3 பேரும் உட்கார்ந்து ஒருமித்த கருத்து அடிப்படையில் ஒரு தேர்தல் ஆணையரை நியமிச்சிங்கன்னா அதுதான் சரியான ஜனநாயகமாக இருக்கும். அந்த வேலையை முதல்ல பாருங்க. அதை விட்டுட்டுறீங்க நீங்க வந்து இந்த தொகுதி வரையறை தேவையில்லாத ஆணையை தான் போட்டு கிளறிக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற யதார்த்தமான வாதத்தை அண்ணன் முன்வைக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றங்கள் நியமனத்தில் வெளிப்படைத்தன்மையை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஆர்குமெண்ட்டை முன்வைக்கிறாங்க. நீதித்துறையில் நியமிக்கக்கூடிய அந்த கொளஞ்சியம் நியமிக்கக்கூடிய நீதிபதிகளை பெரிய லெவலில் மத்திய அரசு நியமிக்காம இருக்கு, காலம் தாழ்த்துது, அந்த வேலையை முதல்ல சரி பண்ணுங்க, அதுதான் ஜனநாயகத்துக்கு அடிப்படையாக இருக்கும் அப்படிங்கிற ரெண்டாவது வாதத்தை முன்வைக்கிறார். ஸோ ஜனநாயகம் அப்படிங்கிறது தேர்தல் மூலமாக நிரூபிக்கப்படும், ஜனநாயகம் அப்படிங்கிறது நீதித்துறையால் கண்ட்ரோல் செய்யப்படும் அப்படிங்கிற ரெண்டாவது ஆர்குமெண்ட்டை முன்வைக்கிறார். பத்திரிகை சுதந்திரம் அப்படிங்கிறதுக்கு தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலையும் எந்த விதமான சுதந்திரமும் இல்லை, பத்திரிகை சுதந்திரம் இங்கே நசுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு, அதற்கு முழுமையாக சுதந்திரம் கொடுங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்றாரு. விசாரணை அமைப்புகளை தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா எந்தவித தலையீடும் இல்லாமல் விசாரணை அமைப்புகளை செயல்படுத்துங்க அப்படிங்கிற ஆர்குமெண்ட் அண்ணா கொடுக்குறாங்க. இதெல்லாம் எதுவுமே செய்யாம தொகுதி வரையறை பண்ணி தான் நான் ஜனநாயகத்தை காப்பாற்ற போறேன்னு சொன்னா அது நகைப்புக்குரியது அப்படிங்கிறதான் அண்ணா சொல்ற பிரதானமான வாதமா இருக்கு. அடுத்த அண்ணா ஃபைனலாக என்ன வாதத்தை முன்வைக்கிறார்னா, மாநிலத்துக்கு தன்னாட்சி கொடுங்க அப்படிங்கிற ஆர்குமெண்ட்டை ரொம்ப தெளிவாக வைக்கிறாங்க. அம்பேத்கர் பார்த்தீங்கன்னா தன்னாட்சி கொண்ட மாநிலங்கள் அவசியங்கிற ஆர்குமெண்ட்டை முன் வச்சாலும் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தன்னாட்சி அதிகாரத்தை மாநிலத்துக்கு கொடுத்தா இந்தியா அப்படிங்கிறது ஒருமித்த கருத்து அப்போது இல்லை, எப்போ வேணா யார் வேணா கிளர்ச்சி பண்ணலாம் அப்படிங்கிற சூழல் தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம இப்போதான் முப்படை தளபதியை நியமிச்சிருக்கோம். ஏன்னா கிளர்ச்சி பண்ணி இந்த முப்படை தளபதி நாட்டை கைப்பற்றிடுவாரோ அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி தான் மூணுக்குமே தனித்தனி தளபதி போட்டோம். மூணுக்கு சேர்த்து ஒரே தளபதி நம்ம உருவாக்கலை. இப்போதான் ஒருமித்த கருத்து அடிப்படையில் முப்படை தளபதியை நம்ம உருவாக்கியிருக்கோம். ஸோ இப்போ நம்ம இந்தியா அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு, ஜனநாயகம் தான் இங்கே ஆணிவேர் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கு. இந்தியன் அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலத்தில் வசிக்கக்கூடிய ஒவ்வொருத்த ரத்தத்திலையும் இந்தியன் அப்படிங்கிற உணர்வு போயிருச்சு. ஸோ இனிமே மாநிலத்துக்கு தன்னாட்சி கொடுங்க. குழந்தை வர்ற வரைக்கும் தான் பெற்றோர்களோட கண்காணிப்பில் இருக்கணும். அந்த குழந்தை வளர்ந்த பிறகு அந்த குழந்தைக்கு சுயமாக அதிகாரங்களையும் நிதியும் கொடுத்தா மட்டும்தான் அந்த குழந்தை சர்வே பண்ண முடியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மாநிலத்துக்கு கொடுக்கக்கூடிய அதிகாரங்கள்ல மத்திய அரசு தலையிடாமல் இருந்து மாநிலத்துக்கு தன்னாட்சி கொடுங்க, கல்வியை முழுமையாக மாநிலத்துக்கு கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் சில அதிகாரங்களை மாநிலத்துக்கு கொடுங்க. மத்திய அரசு கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு இருக்கட்டும், அது மத்திய அரசு பார்த்துக்கட்டும். சர்வதேச உறவுகள் எப்படி இருக்கணுங்கிறத மத்திய அரசு பார்த்துக்கட்டும். நாணயம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை, வங்கி சம்மந்தப்பட்ட விஷயத்தை மத்திய அரசு பார்த்துக்கட்டும். இந்த மாதிரி செலக்டிவான மிக முக்கியமான அதிகாரங்கள் மட்டும் உங்கள்கிட்ட இருக்கட்டும். நிறைய அதிகாரங்களை மாநிலத்துக்கு கொடுத்து மாநிலத்தை தன்னாட்சியாக உருவாக்குங்க. அதுதான் ஜனநாயகத்துக்கு சரியான ஆணிவராக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த தொகுதியை வரையறை அப்படிங்கிற தேவையில்லாத ஆணியை தயவு செய்து பேசுறதை நிப்பாட்டுங்க. இதை நீங்கள் அதிகப்படுத்தினாலும் பிரச்சனை, குறைச்சாலும் பிரச்சனை, இது அப்படியே இருக்கட்டும். அப்படியே இருந்தால் ஜனநாயகத்துக்கு ஆபத்துனா 50 வருஷமா ஏன் அப்படியே வச்சிருக்கீங்க? இதுதான் அண்ணா கேட்குற மிக முக்கியமான கேள்வி. அப்போ ஒழுங்காக அதிகப்படுத்துகிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கலாமா, இல்லை குறைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கலாமா? 50 வருஷமா ஜனநாயகத்துக்கு ஆபத்து இல்லைன்னா அடுத்து வர போகிற 50 வருஷத்தில் ஆபத்து வந்துட போதா அப்படிங்கிற பிரதானமான கேள்வியை கேட்டு அண்ணா தன்னுடைய அறிக்கையை முடிக்கிறார். ஸோ தொகுதி வரையறை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அமைதியாக இருங்க, அதுதான் அண்ணா சொல்கிற மிக முக்கியமான வாதமாக இருக்குது. சரி பண்ண வேண்டிய விஷயத்தை சரி பண்ணாவே ஜனநாயகம் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறது அண்ணா சொல்கிற வேற ஒரு டிப்ஸாக இருக்குது. இவ்வளோ தான் அண்ணா தன்னுடைய அறிக்கையில் சொல்கிறாங்க. இந்த அறிக்கை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது என் நம்பிக்கையாக இருக்குது. இதில் எதுவும் உங்களுக்கு டவுட் இருக்குது, எதுவும் தெளிவு இல்லைனா நம்ம வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம தொடர்ச்சியாக உரையாடுவோம். ஏன்னா இது உரையாட வேண்டிய அவசியமான மக்கள் பிரச்சனை. ஸோ அதை நோக்கி இந்த வீடியோவில் நான் பேசியிருப்பேன் அப்படிங்கிறது என் நம்பிக்கை. அதை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.